இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா Rasipuram பக்கத்தில் முத்துக்காளிப்பட்டியில் SRV school பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம பாயிண்ட்டு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் நிலத்தடி நீராட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருந்தோம். அது எந்த இடத்த அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் Rasipuram வட்டம், ராசிபுரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா Muththukalipatti அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த SRV school அமைஞ்சிருக்கு. அந்த ஸ்கூல் பக்கத்தில் இந்த ஆஞ்சநேயர் கோயில் அப்படி இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீரோட்டம் பார்த்து போர்வெல் அமைச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த பகுதியை பற்றி சொல்லணும்னா இந்த பகுதி ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீடியமான பகுதின்னு வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு தண்ணி உள்ள ஏரியா தான். ரொம்ப ட்ரையும் கிடையாது, ரொம்ப தண்ணி வசதி உள்ள ஏரியாவும் கிடையாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எங்களோட இடத்த செக் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படி தான் தோணுச்சு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம இந்த இடத்த வந்து அவங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா ஜலம் மூலை, அதாவது வடகிழக்கு திசை, ஈசானி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா. அந்த திசையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாயிண்ட் அமைக்க முடியுமா அப்படின்ட்டு வீட்டு முனையில் பார்ப்போம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா 2 மட்டம் கிடச்சிச்சு. அது இல்லாமல் ஒரு மட்டம் ஈக்கு மட்டம் கிடச்சிச்சு. மொத்தம் 3 மட்டம் கிடச்சிச்சு. அந்த 3 மட்டத்தையும் நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு எவ்வளோ அடி ஓட்டமாக இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 to 200 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா எம்டி கேப் வரும். அதாவது சிறு மட்டம் வரலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 to ஒரு 350 அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மட்டம் வரும். அதில் ஒரு முக்கால் இன்ச் தண்ணியாட்டம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 550 to ஒரு 600 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் கிடைக்கும். மொத்தமாக நமக்கு ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 தண்ணி இந்த இடத்த நம்ம சொல்லலாம். அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 அடி ஓட்டுற மாதிரி இருக்கும். அப்படி மாதிரி நம்ம இந்த இடத்த டார்கெட் கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணியிருக்காங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் வந்திருக்கு. நமக்கு எதுக்கும் கால் பண்ணல. என் மார்னிங் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீடியோ அனுப்பிச்சுட்டு கால் பண்ணியிருந்தாங்க. ஓட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் இருக்கிறனால கால் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே ஒரு வீடியோ மட்டும்தான், லாஸ்ட் வீடியோ மட்டும் எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ நமக்கு எதுவும் கிடைக்கல. அடுத்த நாள் மார்னிங் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அடியிலாம் தண்ணி வந்துச்சு, எவ்வளோ அடி ஓட்டுனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 220 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடச்சி ஒரு முக்கால் தண்ணியாட்டம் அதில் வந்துச்சு அப்படி மாதிரி சொன்னார். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா 440 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் செகண்ட் லேயர் கட் ஆயிடுச்சு. அப்படி கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு தண்ணிக்கு பக்கமாக வந்துச்சு. அப்புறம் 500 போதும் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லியிருந்தார். சரிங்களா? போன்ற உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்க்கணும், போர்வெல் அமைக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறது ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ நம்ம போடுற புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலியமாக வந்து பாயிண்ட் செக் பண்ணி கொடுத்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்து தான் இருக்கோம். அது எப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.